மிதுன ராசிக்காரங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில படாத பாடு பட தான் செய்றீங்க. வெளியில இருக்கக்கூடியவங்களுக்கு என்னவோ நீங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு ராஜ வாழ்க்கை வாழ்ற மாதிரி தான் தெரியும். ஆனா நீங்க படுற பாடு உங்களுக்கு தான் தெரியும்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில நீங்க செஞ்ச மிகப்பெரிய தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் நல்லபடியா வர காலத்துல பொறுத்த வரைக்குமே அந்த பணத்தை தாராளமா செலவு செஞ்சிருப்பீங்க. மொத்தமா காலி செஞ்சுட்டு தான் உட்காந்துருப்பீங்க. ஒரு சேமிப்புங்கிறது செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைங்கிறது உங்களுக்கு இருந்திருக்கும். சுற்றி இருக்கக்கூடியவங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, சகோதர சகோதரி வகையில், அதே மாதிரி மற்றவங்களுக்காகவே நிறைய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே ஏற்படுத்தியிருப்பீங்க. அதனாலேயே பண வருமானங்கிறது உங்களால் கொண்டு வந்திருந்தாலுமே அதை சரியாக சேமிக்க முடியாத சூழ்நிலைங்கிறது இருந்திருக்கும். லாபம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே முன்னாடி இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் நிறைய பாதிப்பு சந்திக்கிற மாதிரி அமைப்பு தான். மனசில் குழப்பம் வேற போதா குறைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மனசை போட்டு அதிகப்படியாக குழப்பிக்கிறீங்க. அதிகமான சிந்தனைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. வாழ்க்கையில பிரச்சனையுமே நாளுக்கு நாள் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இருந்துக்கிட்டே தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. வருமானம் வந்தாலுமே அது சரியாக சேமிக்க முடியாத சூழ்நிலை. சொந்தமாக தொழில் செய்யணும்னு நினச்சா கூட நிறைய பிரச்சனைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளவு பணம் சம்பாரிச்சாலும் கையில் நிற்க முடியாத சூழ்நிலை, நீங்கள் ஆசைப்பட்டதை வாங்க முடியாத சூழ்நிலைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ரெண்டு வாரம் உங்களுக்கு தொழில் நல்லபடியாக அமைஞ்சிட்டா இன்னும் ரெண்டு வாரங்கிறது சுத்தமாக வருமானம் வராத மாதிரி தான் இந்த காலகட்டத்தில் இருந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதேமாதிரி குடும்ப வாழ்க்கையில் அப்படி தான். ஒரு நேரம் போல் ஒரு நேரம் உங்களால் இந்த நேரம் கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட முடியல, பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பேச்சுவார்த்தை மூலமாகவும் மனசாகவும் சந்திக்கக்கூடிய அமைப்பு தான். வாழ்க்கை துணை அதிகமாக நேசிக்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். தனக்கு மேலே தான் வாழ்க்கை துணை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட உங்களுக்கே தான் குடும்ப வாழ்க்கையிலுமே பிரச்சனைங்கிறது கொஞ்சம் நாளுக்கு நாள் இருந்துக்கிட்டு வருதுன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனை இல்லாமலாம் இல்லை. இந்த நேரத்தில் மிதுன ராசி அன்பர்கள் கடன் தொல்லை ஒரு பக்கம் இருக்குது. கடனால் அவமானப்படக்கூடியவங்களும் இருந்துட்டு வரீங்கன்னே சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களாவது சாதகமாக அமையுமாங்கிறதான் பலருடைய ஏக்கமாக இருந்துட்டு வருது. அந்த வகையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும் நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட வாழ்க்கையில வாழ்க்கை ரெண்டாய் கிடக்குதுன்னே சொல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லை. நீங்கள் நிம்மதியாக இருந்தால் கூட குடும்ப உறுப்பினர்கள் வந்து பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருப்பாங்க. அதாவது வீட்டில் மாமியார் மருமகள் இருக்கிறாங்கன்னா கூட பிரச்சனைங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொருளாதார ரீதியாகவும் பிரச்சனை சந்திக்கக்கூடிய அமைப்பு தான். அதே மாதிரி பிள்ளைகள் வழியிலுமே கொஞ்சம் பிரச்சனை சந்திக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த நேரம் மிதுன ராசி அன்பர்கள் இருந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. என்னதான் மனசை ஒரு நிலைப்படுத்தி அடுத்த கட்ட வேலைக்கு நீங்கள் தொடங்கினாலுமே கொஞ்சம் அதுவுமே நல்லபடியாக நடக்காம சூழ்நிலை இருந்துட்டு வரீங்கன்னே சொல்லலாம்.
மன நிம்மதியை தேடி தான் இந்த நேரம் மிதுனராசி அன்பர்கள் நீங்கள் படாத பாடு பட்டுட்டே இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு பல கஷ்டம், பிரச்சனை இது எல்லாமே தீரக்கூடிய ஒரு ஒரு சில பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது நல்லது தான். அப்படி நீங்கள் எளிமையான பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாங்க. அதனால் இந்த சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு இந்த பதினைந்து நாட்கள்ங்கிறத நம்ம பார்த்துடலாங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துலயே தனஸ்தானத்தில் இருக்கிறார். நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, பணப்புழக்கம் உங்களால் நல்லபடியாக அமைச்சிக்க முடியும். குடும்பத்திலுமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்கள். லாபங்கிறது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நேரம், விட்டதை பிடிக்கலாம். ராசியிலேயே குரு சுக்கிர சேர்க்கை இருக்குது. அதனால இந்த சுபகாரிய பேச்சுவார்த்தை சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நீங்கள் பயப்பட வேண்டாம். நல்ல முடிவுக்கு வரக்கூடிய நேரம். இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு சுபகாரியம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கூட இந்த நேரம் தாராளமாக உங்களுக்கு சாதகமான பலன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சனி வக்கர இயக்கத்தில் இருக்கிறதாலையும் அதோட குரு பார்வை இருக்கிறதாலையும் இதுக்கு முன்னாடி எதெல்லாம் தடையாக இருந்துச்சோ தாமதப்பட்டுச்சோ அது எல்லாமே தடையில்லாமல் நடக்கும். அதே மாதிரி பயணங்கள்ங்கிறது நேரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய பயணம் செஞ்சுருப்பீங்க. தொழில் ரீதியாக சரி, குடும்ப வாழ்க்கையாகவும் சரி, நிறைய பயணம் செஞ்சுருப்பீங்க. அது சாதகமாக அமைஞ்சிருக்காது. இனி பயணத்தால் பலன் தரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சுக்கிர பகவானோட அமைப்பை பொறுத்த வரைக்குமே கடகராசிக்கு சுக்கிரன் போகக்கூடிய தன்மை உங்கள் ராசி பொறுத்த வரைக்குமே ஐந்து பன்னிரெண்டு இடத்துக்கு அவர் பார்க்கக்கூடிய தன்மை, புத்திரஸ்தானம் விரயஸ்தானத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். அதனால இந்த நேரம் கொஞ்சம் குழந்தைகள் வழியில கவனம் கொடுக்க பாருங்க. குழந்தைகளுடைய நடவடிக்கைகளை கவனம் கொடுக்க பாருங்க. ஏற்கனவே குழந்தைகளால் தான் கொஞ்சம் நிறைய பிரச்சனை சந்திக்கிற மாதிரி இருந்திருக்கும், நிறைய செலவு சந்திக்கிற மாதிரி இருந்திருக்கும். இந்த நேரத்தில் கொஞ்சம் இனிமே குழந்தைகளுடைய நிலையை நீங்கள் கவனம் கொடுக்கணும். குழந்தைக்காக நீங்கள் எதிர்காலத்துக்காக நீங்கள் எது செஞ்சாலும் அது சிறப்பாக இருக்குது. புது சுக்கிர யோகம் சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைகளுடைய கல்வி சம்மந்தமாக வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி நீங்கள் செய்கிறீங்கன்னு ஆசைப்பட்டாலுமே அது கைகூடி வரும். அதே மாதிரி இந்த மாமன் மச்சான் வழியில் பொறுத்த வரைக்குமே நிறைய சங்கடம் சந்திச்சிருப்பீங்க. நிறைய உறவினர் வகையில் அவமானங்கள் சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருந்திருக்கும். அதேமாதிரி வாழ்க்கை துணை உறவினர் வழியில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அதிகப்படியான பாதிப்பை தந்திருக்கக்கூடிய அமைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு இருந்திருக்குங்க. அவங்களாலையுமே இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்பட போகுது. வேலையிலுமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கும். அதே மாதிரி இடமாற்றம் அதை பற்றி சிந்திக்கக்கூடியவங்களுக்கு அது கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் புதன் பகவானோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். செவ்வாய் பகவானுடைய நிலைமை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நிறைய திருப்பு வரும். குறிப்பாக நீங்கள் குறைஞ்ச விலைக்கு வாங்கி போட்ட இடம் நல்ல விலைக்கு விற்க முடியலையேன்னு ஆசைப்பட்டவங்களாம் இருந்திருப்பீங்க. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் ஒரு நல்ல மாற்றம் வரலையேன்னு நினைக்கக்கூடியவங்களும் இருந்திருப்பீங்க. அவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஏன்னா குரு மங்கள யோகம். அதனால வீட்டிலுமே சுபகாரியம் நடக்கும். இந்த நிலம் சம்மந்தப்பட்ட விஷயத்திலுமே செவ்வாய் பகவானால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
அதே மாதிரி சுக்கிரனுடைய நிலைமை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சகாயஸ்தானத்துக்கு வர்றப்ப குழந்தைகள் வழியில் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன மனசங்கடம் இருந்தாலும் ஒரு ஆச்சரியப்படக்கூடிய வகையில் திடீர்னு உங்களுக்கு பெருமை சேர்த்து தருவாங்க. படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களா இருந்தால் உங்களுக்கு மட்டும் இல்லை உங்கள் குழந்தைகளுக்குமே வேலை கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம், வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் கை நிறைய சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் கண்ட கனவு இப்போதான் உங்களுக்கு படிப்படியாக நனவாகக்கூடிய நேரம். இந்த பதினைந்து நாட்கள் உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்துலையுமே நீங்கள் நிறைய விஷயங்கள் துணிஞ்சு முடிவெடுக்க போறீங்க. அதுவுமே உங்களுக்கு சாதகமான பலன் தான். பெண்களுக்குமே இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மிருகஷீரோட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே கேந்திர ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறாரு. நினைச்சது என்னவோ உங்களுக்கு சிறப்பாக நடக்குங்க. ஜென்ம ராசிக்குள்ள குரு பகவான் இருக்கிறதால இந்த நேரம் நீங்க கண்ட கனவு நனவாகும். அரசு வழியில முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட மாற்றம், இடம் மாற்றம் வேண்டி நிற்கிறவங்களுக்கு அது சாதகமாக முடியும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு ஏக்கம் தீரக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி உங்க உறவினர் வகையிலுமே குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண வயசுக்காரங்களுக்கு தகுதியான வரன் அமையும். பெரிய மனிதருடைய ஆதரவு இருக்குது. சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. குடும்பத்துல நெருக்கடிங்கிறது இந்த நேரம் இல்லை. கணவன் மனைவி ரெண்டு பேருமே இந்த நேரம் சேர்ந்து இருக்கக்கூடிய முடிவுங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்குதுங்க. மனக்கசப்பு விலகும். பிரிஞ்சவங்க ஒன்று சேருவீங்க. வெளிநாட்டு முயற்சி கொடுத்தாலும் சிறப்பாக இருக்குது. உங்க திறமையை வெளிப்படுத்துனீங்கன்னா இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரக்கூடிய வாரம் தான். நெருக்கடிங்கிறது இல்லை, எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும். தெய்வ அருள் கூட இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு தடப்பட்ட வேலை நடக்கும். வருமானம் சிறப்பாக இருக்கும். துணிச்சலோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி வருமானத்தை பொறுத்த வரைக்குமே எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ சிறப்பு தான். அவங்கள யாரெல்லாம் பார்த்து ஏளனமாக பார்த்தாங்களோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால முயற்சி செய்யுங்க, சிறப்பான பலன் உண்டு. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல சிறப்பாக நடக்கும். புதுசாக வீடு வாங்கணும், ஒரு வாகனம் வாங்கணும் நீங்கள் ஆசைப்பட்டாலும் நடக்கும். அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க. சின்ன சின்ன நெருக்கடி இருந்தாலுமே பெருசாக பாதிப்பு தராது. பணம் புழக்கம் சிறப்பாக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கை சிறப்பு தான். ஜென்ம ராசிக்குள்ள குரு இருக்கிறதால ரொம்ப நாள் கனவு நனவாகும். திருமண வயசுக்காரங்களுக்கு திருமண வயசு வந்தோம் இன்னும் நல்லபடியாக வரணும் இல்லைன்னு வருந்தி இருந்தவங்களுக்கு கூட இந்த நேரம் திருமண சம்பந்தமா பல நல்ல மாற்றம் காத்திருக்குது. குழந்தை பாக்கியம் காத்திருக்குது. அரசு வழி முயற்சி சிறப்பாக இருக்குது. புதுசாக இடம் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக நடக்கக்கூடிய நேரம் தான். குடும்பத்திலுமே நெருக்கடிங்கிறது இல்லை இந்த நேரம். என்ன ஒன்று எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்துனீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் அந்த வேலையில முழுசாக கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில பல கஷ்டம் இருக்குது, எந்த ஒரு நல்ல நிலைமை இல்லைன்னு நீங்கள் நினைக்கக்கூடியவங்க இந்த ஒரு சில பரிகாரத்தை செய்யலாம். பித்தளை இல்லைன்னா செம்பாலான பாத்திரத்தில் உங்கள் வீட்டில் வீட்டுக்கு வரக்கூடியவங்க கண்ணில் படுற மாதிரி சுத்தமான தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சத்தூள் இந்த வேப்பிலை கலந்து அதுக்கு மேலே இந்த செந்நிற பூக்களை நீங்கள் வச்சுக்க பாருங்கள். கண்டிப்பாக அது கண் திருஷ்டி பாதிப்பாக இருக்கட்டும், இல்லைன்னா மற்றவங்களுடைய பொறாம பார்வையாக இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நலிக்கம், ஒரு நழுவுங்கிறது, ஒரு நழுக்குங்கிறது இருக்காது. ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். அது கண் திருஷ்டியாக இருந்தாலும் நீங்கள் கூட வாய்ப்புண்டு. அதே மாதிரி தான் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், கடன் பிரச்சனை கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு சமாளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறீங்கன்னா இந்த யமகண்ட நேரத்தில் பொறுத்த வரைக்குமே செவ்வாய்க்கிழமை நாட்களில் இந்த கொள்ளு பயிரை நீங்கள் தானமாக கொடுக்க பாருங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. மாமியார் மருமகள் சண்டை வீட்டில், அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள சண்டை, ஒரு நிம்மதிங்கிறது இல்லை, பல வகையிலும் பாதிப்பு இருந்துகிட்டே இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த விஷயத்தை செய்கிறது நல்லது தாங்க. அதாவது முன்ன சொன்ன மாதிரி தான் வீட்டில் பொறுத்த வரைக்குமே எல்லார் கண்ணுலையும் படுற மாதிரி செம்பு பாத்திரத்தில் நீங்கள் நீரை நிரப்பி இந்த செந்நிற பூக்குள்ளே மிதக்க விட பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். எவ்வளோதான் கஷ்டம் இருந்தாலும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் கஷ்டம் என்னவோ அதை உங்கள் குலதெய்வத்தை நினச்சி வேண்டி இந்த வெல்லமோ சர்க்கரையோ இனிப்பு கலந்த பொருளை நீங்கள் கையில் வச்சு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டு வாசப்படிக்கு வெளியில் வச்சுட்டு நீங்கள் தூங்க பாருங்கள். கண்டிப்பாக இது நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.